கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அத்தை, நீங்கள் நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த பூவையே நான் தலையில் வைப்பேன்னு வேண்டியிருந்தேன். இந்தாங்க இந்த பூவை நீங்களே உங்கள் கையால் வச்சு விடுங்கன்னு கேட்குறாங்க தீபா. இன்னும் எனக்காக என்னெல்லாம் வேண்டுதல் வச்சிருக்கேன் தீபா, சரி வா வச்சு விட்றேன் அப்படின்னு அபிராமி பூ வச்சு விட்றாங்க தீபாவுக்கு. அங்கே இருக்கிற எல்லாருமே மனசார சாமி கும்பிட்றாங்க. அபிராமி என் மருமக எல்லாரும் சந்தோஷமா வாழணும், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு போகிறாங்க. சமந்தியம்மா, உங்கள் கையால் என் மகளுக்கு பூ வச்சு விட்டது பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி இறக்கி வச்ச தாலியையும் உங்கள் கையால் எடுத்து கொடுத்து உங்கள் பிள்ளையை கட்ட சொன்னீங்கன்னா அதை பார்க்கும்போது இன்னும் சந்தோஷப்படுவேங்கிறாங்க தர்மலிங்கம்.
கம்
கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இது எல்லாமே நடக்குங்கிறாங்க அபிராமி. இவங்க எல்லாரும் குடும்பத்தோட கூடி இருக்கும்போது அங்கே ரம்யா உள்ள வராங்க. வரும்போதே மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க. ஆஹா, நல்லா ஹாஸ்பிட்டல் போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு மறுபடியும் வீடு தேடி வந்திருக்கா பாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ரம்யாவும் வீட்டுக்குள்ளே வரும்போதே மனசுக்குள்ளே நினச்சிட்டு வராங்க, என்ன ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அலைய வச்சுட்டீங்கல்ல, இருங்கடி உங்களை அப்புறமா பேசிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வராங்க ரம்யா. ரம்யா வந்ததும் அபிராமிக்கு பூக்கத்தை கொடுத்து நல்லா இருக்கீங்களா ஆண்டின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. நான் பண்ணின பரிகார பூஜை வீண் போகல ஆண்டி, நீங்கள் நல்லபடியாக குணமாகி வந்துட்டீங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா.
பாத்தியா
மைதிலே வந்ததும் வராதுமா பரிகார பூஜையெல்லாம் பண்ணினேன்னு சொல்லி எப்படி தம்பட்டம் அடிக்கிறா பாருங்கிறாங்க மீனாட்சி. ஆ பாப்போம் பாப்போம், இன்னும் என்னதான் சொல்கிறான்னு பார்க்கலாங்கிறாங்க மைதிலி.
ஆண்டி.
பரிகார பூஜை பண்ணினது கார்த்தி தீபா எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் வேணாலும் கேட்டு பாருங்கிறாங்க ரம்யா. ஏமா நீ என்ன பொய்யா சொல்ல போறேன்னு கேட்குறாங்க அபிராமி. அம்மா, ரம்யா பண்ணின பரிகார பூஜை உயிருக்கே ஆபத்தான பூஜை, அப்படி ஒரு பரிகார பூஜையை பண்ணினாங்க. தீபாவுக்கு பதிலாக ரம்யா தான் பண்ணாங்கன்னு சொல்றாங்க அருண். எதுக்கு ரம்யா இப்படி உயிரை பணையம் வச்சு இப்படி ஒரு பரிகாரம் பண்ணுன, என் மனசுல உனக்கு எப்பவுமே இடம் இருக்கு.
ஐ
ஐஸ்வர்யாவும் அவங்க பங்குக்கு மெந்திக்கிட்டு வந்து சொல்றாங்க, அத்தை ரம்யா பொய் சொல்றான், நான் பண்ண பரிகார பூஜையினால தான் நீங்க பொழைச்சு வந்திருக்கீங்க. நான் என்னெல்லாம் பரிகாரம் பண்ண தெரியுமா? அப்படியே முட்டி போட்டு நடந்த கன்னத்துல அளவு குத்தி கண்ணமே ஓட்டை ஆயிடுச்சு தெரியுமா அத்தை, கையில தீச்சட்டி ஏந்தி கையெல்லாம் கருகிடுச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏ இன்னும் ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்து சொல்லணும்னு அருண் கிண்டல் அடிக்கிறாங்க. ச்சே, இப்படி எல்லாத்து முன்னாடியும் மானத்தை கெடுக்கிறதுக்கு தான் நீங்க இருப்பீங்கல்ல, எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க. யார் வேணாலும் என்ன பரிகாரம் வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனா நான் பொழைச்சது என் தீபா நல்லதாங்கிறாங்க அபிராமி.
நீங்க ஐஸ்வர்யா
ஆமா என்ன சொல்றீங்க, அப்படி என்ன தீபா பண்ணனான்னு கேக்குறாங்க அருண். இவ எனக்காக அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு தீபா நல்லா பாடினா, தீபாவோட பாட்டை கேட்டு தான் செண்பகவல்லி அம்மனே எனக்கு உயிர் பெற்ற கொடுத்துருக்கா. தீபா பாடின பாட்டு அம்மன் காதுல மட்டும் இல்லை என் காதுலயே விழுந்துச்சு. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு நான் பாடட்டுமான்னு பாடி கட்டுறாங்க அபிராமி. தீபா பாடின பாட்டை அச்சு பிள்ளை இல்லாம பாடி கட்டுறாங்க அபிராமி. இந்த பாட்டு தானே நீ பாடினேன்னு கேக்குறாங்க. தீபாவும் ஆமாங்கிறாங்க. அம்மா தீபா பாடின பாட்டு உங்களுக்கு எப்படிம்மா கேட்டுச்சு, நீங்க மயக்கத்துல தான் இருந்தீங்கன்னு கேக்குறாங்க ஆனந்த். அப்போங்க கார்த்திக்கு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா போய் பேசிட்டு இருக்காங்க. ஆமாப்பா, அதுதான் பாட்டோட சக்தியும் பக்தியும் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி. தீபா எனக்காக இன்னொரு தடவை அந்த பாட்டை பாடு, எனக்கு கேட்கலாம் போல இருக்குங்கிறாங்க அபிராமி. அத்தை நீங்க கேட்டு நான் பாடாம இருப்பேனா, கண்டிப்பா பாடுற அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா அவங்க குரல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து எல்லாருமே ரசிச்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க, ரம்யாவையும் ஐஸ்வர்யாவையும் தவிர. தீபா பக்தியோட நல்லபடியா பாடி முடிச்சிடுறாங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அந்த யமன் கிட்ட இருந்தே என்னோட உயிரை காப்பாத்தி கொண்டு வந்ததுக்கு காரணமே இந்த பக்தியான பாட்டு தாங்கிறாங்க.
அபிராமி
ஐஸ்வர்யாவுக்கும் ரம்யாவுக்கும் முகமெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஆமாம்மா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், தீபாவோட பாட்டு கேட்டு அந்த கடவுளே மனமிறங்கி வந்துதான் உங்களை காப்பாத்திருக்காங்கன்னு சொல்றாங்க அருண். ரம்யா அப்பவும் இடையில அவங்க பரிகார பூஜையவே துணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஆண்டி, தீபாவோட பாட்டும் என்னோட பரிகார பூஜையும் தான் உங்களை உயிர் பிழைக்க வச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. நான் தான் அப்பவே சொன்னேனே, நீங்க பண்ண பூஜைக்கு பேரு பரிகார பூஜையும் கிடையாது, அது உண்மையான பூஜையும் இல்லைங்கிறாங்க கார்த்தி. ஐயே, இது என்னது புது கதையா இருக்குது, போலி சாமியாரை வச்சு போலி பரிகாரமா பண்ணனு, இது என்ன புது கதையா இருக்குதே, உன் சாயம் தான் வெளுத்து போச்சே, இப்போ என்ன பண்ண போறேன்னு கேட்குறாங்க மீனாட்சி. இது எல்லாத்துக்கும் காரணம் போலி சாமியார் தான். அந்த போலி சாமியார் எதுக்காக போலி பரிகாரம் செய்ய சொன்னா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க கார்த்தி. இது எல்லாத்துக்குமே காரணம் தீபா கழுத்துல இருந்து கழட்டி வச்ச தாலி தான் காரணம். திரும்பவும் அவ கழுத்துல தாலி ஏறணும், அதுக்கான ஏற்பாடு நீங்க தான் பண்ணணும். என்ன மாப்பிள்ள தீபாவை கொலை பண்ண பார்த்தாங்க, கடத்த பார்த்தாங்கன்னு சொல்றீங்களே, ஏதோ சொல்றீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க தர்மலிங்கம். என்ன நடந்ததுங்கிறது எல்லாத்தையும் நான் மறுபடி சொல்றேன்னு கார்த்தி சொல்றாங்க. சரிங்கிறாங்க தர்மலிங்கம். இந்த பக்கமா அபிராமி சொல்றாங்க, மைதிலி சொல்றது கரெக்ட் தான், நாளைக்கே தீபா கழுத்துல இந்த தாலி ஏறணுங்கிறாங்க அபிராமி. கார்த்தி நீ என்னப்பா நினைக்கிறேன்னு கேட்குறாங்க அபிராமி. அம்மா நீங்க என்ன முடிவு பண்ணாங்கனாலும் அது சரியாக தான் இருக்கும், நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்புறேன், நீங்க முடிவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. இந்த பக்கமா ரம்யாவும் கேட்குறாங்க, ஆண்டி தீபாவோட கல்யாணத்தை நானும் பார்க்கல, அதனால நாளைக்கு நானும் இருந்து கல்யாணத்தை பார்க்குறேங்கிறாங்க ரம்யா. அடியே ரொம்ப நடிக்காதடி, உன்னோட நடிப்பெல்லாம் என்னங்கிறது எனக்கும் தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க மைதிலி.
தர்மலிங்கம்.
அபிராமி கிட்ட சொல்றாங்க, தீபாவோட ஜாதகத்தையும் கார்த்தியோட ஜாதகத்தையும் மறுபடியும் ஜோசியர்கிட்ட எடுத்துட்டு போய் நல்ல நேரம் பார்த்து அந்த முகூர்த்தத்தை வச்சுக்கலான்னு கேட்குறாங்க.
நல்ல
நேரத்துல நல்ல நிகழ்ச்சி நடக்கிறது நல்லதுதானுங்கிறாங்க. ஆமா நீங்க சொல்றது நல்லது, அதே மாதிரி அப்படியே பண்ணிடலாங்கிறாங்க அபிராமி. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வந்த பொருள் எல்லாம் கார்லயே இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன்னு அருண் சொல்லிட்டு அங்கிருந்து போய் காரை நேக்குறாங்க. அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. அதுல ஒரு பையன் தான் சேகர் மாறுவேடம் போட்டுட்டு வந்த அந்த பேக்கும் அதுலயே இருக்கு. அருண் கொண்டு வந்து உள்ள வச்சிட்டு இருக்கும்போது கார்த்திக்கு ஃபோன் வந்துருது.
சார்
கார்த்திக் சாரா, செங்கல்பட்டுல இருக்கிற அந்த இடத்துக்கு இன்சார்ஜா இருக்கிறது நான் தான், என் பேர் வெங்கையாங்கிறாங்க.
ஒரு
பெரியவர்கிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்து என்ன பேச சொன்னீங்களாமே, என்ன சார் விஷயம்னு கேட்குறாங்க வெங்கையா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சாமியார் 2 நாள் வந்து தங்கியிருந்தாங்களாமே, அது யாரோ பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணணும்னு தான் சொன்னாங்களா, அது யாருங்க சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆ சொல்றேங்கிறாங்க வெங்கையா.
ஒரு
லேடி தான் சார், அவங்க பேரு ரம்யாங்கிறாங்க. ரம்யான்னு கேட்டதும் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க கார்த்தி. எது ரம்யா வாங்குறாங்க? ஆமா சார் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்கிறாங்க வெங்கையா. சரி உங்களை எங்க வந்து பார்க்கலான்னு கேட்குறாங்க கார்த்தி. சார் என் வீட்டில் தான் நான் இருப்பேங்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா உங்க லொக்கேஷன் எனக்கு ஷேர் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு வரேங்கிறாங்க கார்த்தி. சரின்னு லொக்கேஷன் அனுப்புறாங்க வெங்கையா. கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. ரம்யா ஒண்ணுமே தெரியாத மாதிரி அபிராமி கிட்ட அவ்வளோ நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி போய் அபிராமி கிட்ட அம்மா முக்கியமான வேலையை நான் வெளியில போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரி இப்போ பார்த்து போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க.
தீபா
அவங்க ரூம்ல உட்காந்து கார்த்தியோட போட்டோவையே பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருக்கிறாங்க. அபிராமி சொன்னதை நினைச்சு பார்த்து பூரிப்பா சந்தோஷமா இருக்காங்க.
நாளைக்கே
தீபாவோட தாலியை கார்த்தி கையில எடுத்து கொடுத்து அவன் கையால நான் கட்ட சொல்றேங்கிறாங்க அபிராமி.
இதை
நினைச்சு பார்த்த தீபா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அங்க மீனாட்சி வராங்க. என்ன தீபா புருஷன் படத்தையே பார்த்துட்டு இருக்கிறியே, என்ன நாளைக்கு உன் கழுத்துல கார்த்திகையால தாலி ஏற போகுதே அந்த சந்தோஷமானு கேட்குறாங்க மீனாட்சி. தீபாவும் ஆமாங்கிறாங்க. நான் நினச்சது எல்லாமே நடக்குதுக்கா, நான் கழட்டி வச்ச தாலியை அத்தை கையால் எடுத்து கொடுத்து அவர் கையால் என் கழுத்தில் கட்ட போறாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க தீபா.
ஆனால்
இதுல எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு மீனாட்சி சொல்றாங்க. ஏக்கா அப்படி சொல்றீங்கன்னு தீபா கேட்குறாங்க. இது உனக்கு இன்னொரு கல்யாணம் மாதிரி தான், கிட்டத்தட்ட உன் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. ஆனா அந்த கல்யாணத்துல யாருக்குமே சந்தோஷம் இல்லை. உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையிலையும் அப்ப யாரும் இல்லை. ஆனா இப்போ எல்லாருமே உன்னை ஏத்துக்கிட்டாங்க. அத்தையும் உன்னை முழு மனசோட ஏத்துக்கிட்டாங்க. உனக்கு இப்போ இன்னொரு கல்யாணம் ஆகிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இந்த விசேஷத்தை வீட்டில் நடத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்க மீனாட்சி. அப்படின்னா எப்படி நடத்தலாம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க தீபா.
என்கிட்ட
நீ ஒரு விஷயம் ஃபீல் பண்ணி சொன்னியே, அது ஞாபகம் இருக்கா? எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் நடந்ததை பத்தி நீ பேசினியில என்கிட்ட, எங்கள் கல்யாணம் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து ஊரறிய உலகறிய பத்திரிக்கை அடித்து நல்லபடியாக கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடந்தது. ஐஸ்வர்யா கல்யாணமும் நாள் பார்த்து பத்திரிக்கை அடித்து மண்டபத்தில் தான் கல்யாணம் நடந்தது. உங்கள் கல்யாணம் அவசரத்தில் ஒரு செகண்டில் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு நீ ஃபீல் பண்ணி என்கிட்ட சொன்னீல, தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னொரு கல்யாணம் நீ பண்ணிக்கிறதுக்கு இப்போ ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்குங்கிறாங்க மீனாட்சி. இதை மிஸ் பண்ணாமல் நீயும் என்ஜாய் பண்ணினா உன் மனசில் இருக்கிற ஆதங்கமும் தீருமலன்னு கேட்குறாங்க மீனாட்சி. ஆமாங்கிறாங்க தீபா. எங்கள் கல்யாணமும் பந்தக்காலெல்லாம் போட்டு எல்லாரும் முன்னாடியும் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி கல்யாணம் நடந்தால் இன்னும் நல்லா இருக்கும், சந்தோஷப்படுவேங்கிறாங்க தீபா. ஆனால் இதை அத்தை கையால் எடுத்து கொடுக்குற தாலியை தானே நான் கட்டிக்கிறதா இருக்கிறேங்கிறாங்க தீபா. வேண்டாம் தீபா, அத்தைக்கிட்ட வேணா நான் பேசி பார்க்குறேன், உன்னோட கல்யாணமும் கிராண்டாக நடக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க மீனாட்சி. அக்கா வேண்டாங்க்கா, அத்தையே முடிவெடுத்துட்டாங்க, அவங்க விருப்பப்படியே எல்லாம் நடக்கட்டும், இதை பற்றி நீங்கள் எதுவும் பேச வேண்டாம்னு கேட்குறாங்க தீபா. அபிராமி அங்கே வராங்க. நான் வேணா அத்தைக்கிட்ட பேசட்டுமான்னு மீனாட்சி கேட்குறாங்க. ஐயோ அத்தைக்கிட்ட எதுவும் சொல்லாதீங்கன்னு கேட்குறாங்க தீபா. என்ன ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசுகிற மாதிரி இருக்குன்னு கேட்குறாங்க அபிராமி. நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு அபிராமி கூப்பிடுறாங்க. என்னத்தை திடீர்னு கோயிலுக்கு தீபாவை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க மீனாட்சி. அது ஒன்றும் இல்லைம்மா, தீபா தாலியை கழட்டி வச்சிட்டா இல்லையா, அந்த தாலியை அம்மன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை நாளைக்கு காலையில் தீபா கழுத்தில் கட்டலாம் தான் அப்படிங்கிறாங்க அபிராமி. சரிங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு அபிராமியும் தீபாவும் ரெடியாகி போகிறாங்க. இங்கே கார்த்தி வெங்கையாவை பார்க்கறதுக்கு கார்த்தி வந்திருக்காங்க. என்ன சார் என்ன எதுக்கு பார்க்கணுன்னு வந்திருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க வெங்கையா. இல்லை செங்கல்பட்டில் ஒரு இடம் இருக்கிறதா சொன்னீங்கல்ல, சாமியார் தங்கருக்கு ஏற்பாடு பண்ண அந்த ரம்யாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. கார்த்தி அவங்க செல்ஃபோனில் வச்சிருந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இவங்க இல்லை, அவங்க இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க, அவங்க வேற மாதிரி இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. சரி அவங்க ஃபோன் நம்பர் அட்ரஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. வெங்கையா இல்லவே இல்லைங்கிறாங்க. என்கிட்ட நேரில் வந்து பேசுனதுனால அதை பற்றி நான் எதுவுமே கேட்டு வாங்கிக்கலன்னு சொல்கிறாங்க வெங்கையா. சரி சார், அந்த ரம்யாவை பற்றின விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. கார்த்தியை அனுப்பிச்சு வச்சுட்டு வெங்கையா ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி உங்களை பற்றி கார்த்தி விசாரிச்சாரு, உங்கள் ஃபோட்டோ எல்லாம் காட்டி என்கிட்ட தெரியுமான்னு கேட்டாங்க மேடம். எதுவுமே தெரியாதுன்னே சொல்லிட்டேங்கிறாங்க. சரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு ரம்யாவும் கேட்குறாங்க. ஆமாம் மேடம், ஒருவேளை நாளைக்கு திரும்பவும் சந்தேகப்பட்டு ரம்யா நம்பின்னு யாரையாவது கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினா நான் என்ன மேடம் செய்யட்டுங்கிறாங்க. அப்படி யாருமே இல்லை, அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாங்கிறாங்க ரம்யா. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரம்யா ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்புறாங்க. அங்கே மைதிலியும் மீனாட்சியும் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அச்சோ நரி வேஷம் கலைஞ்சு போச்சு, டும் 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 டும், கலரு சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 டும். மைதிலியும் மீனாட்சியும் ரம்யாவை சுற்றி சுற்றி வராங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.